ஒரே நாய்ஸாக இருந்தது வீட்டுக்கு வெளியில். என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா ட்ரீலாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன்.
கனடாவில் ஸ்ப்ரிங் இல்லை வின்டர் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கிற பிரான்ச்சஸ், அதுவும் ரோட் சைடு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கட் பண்ணுவாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறவங்க எவ்வளோ சேஃபாக கியரப் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். அவங்களோட ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ரோடில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஒர்க்கோ போகுது அப்படின்னா அந்த ரோடை ஒரு சைடு பிளாக் பண்ணிடுவாங்க ப்ராப்பராக. எந்த காரோ இல்லை வந்து ஈவன் பெடஸ்ட்ரியன்ஸ், அதாவது இந்த சைடு வாக்வே இருக்கு இல்லையா, அங்கே கூட நடக்க முடியாமல் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடுவாங்க. கட் பண்ணுறவங்களும் எவ்வளோ சேஃபாக எக்யூப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவங்களோட ஆரஞ்சு ட்ரெஸ் வந்து இந்த மாதிரி நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ரோடில் வந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்தாலும் சரி, ரோட் க்ராசிங்க்கு ஹெல்ப் பண்ணுறாங்க வாலண்டியர்ஸ் கூட இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, இல்லை ஜாக்கெட் அது போட்டிருப்பாங்க. அண்ட் then பார்த்திங்கன்னா ப்ராப்பராக ஹெல்மெட் போட்டிருக்காங்க. அவங்க காதுக்கு வந்து சவுண்ட் நாய்ஸ், ஏன்னா because அவங்க ஷா யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ரம்பத்துலேருந்து பயங்கரமாக சவுண்டு வந்தது. ஸோ அதனால் இயர் ப்ரொடெக்ஷனுக்காக வந்து ஹெட்ஃபோன்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அதாவது ரொம்ப சேஃபாக இந்த வேலையை செய்கிறாங்க. அந்த கீழே நிற்கிற எல்லோ கலர் மிஷினில் தான் அவங்க கட் பண்ணுற அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. I think அது கிரைண்ட் பண்ணிடுதுன்னு நினைக்கிறேன். அது அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணிடுதுன்னு நினைக்கிறேன். Because வேறு எங்கே ஸ்டோரேஜும் இல்லை, இதுக்குள்ளே தான் கொண்டு வந்து வைக்கிறாங்க. நீட்டாக கிளியர் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் கூட இது கட் ஆகிருக்கு, இந்த இடத்துல வந்து மரம் வெட்டியிருக்காங்கங்கிற ஒரு அடையாளம் கூட இல்லாமல் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. கனடாவில் உள்ள இந்த மாதிரியான ரோட் ரூல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி சேஃப்டி ரூல்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம நாட்டிலையும் இருக்குது. ஆனால் நம்ம தான் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நிறைய இடங்கள்ல இங்கே உள்ள ரோட் ரூல்ஸை நான் இந்தியாவோட செக் பண்ணி கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அங்கேயும் இதே மாதிரி சேஃப்டி கியர்ஸோட ரூல்ஸாக இருக்கட்டும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேயோ இல்லை இந்த மாதிரி வேலை செய்கிற சைட்லேயோ இருக்குது. ஆனால் நம்ம யாருமே அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதில்ல. ஒரு இண்டிவிஜுவலாகவும் சரி, ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா கூட நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஸோ கவர்மெண்ட் என்னமோ ரூல்ஸ் எல்லாம் பக்காவாக தான் போட்டிருக்காங்க. ஆனால் மேபி அதுக்கான ஃபெசிலிட்டிஸோ இல்லாட்டினா வந்து அதை வந்து ஸ்ட்ரிக்டாகவோ நம்ம ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதுதான் உண்மை.
அந்த க்ரெயினில் இருக்கிறதே சேஃபாக தான் இருக்குது. பட் அதுலேருந்து விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட வந்து ஒரு ரோப் மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க. I think அவங்க வெஸ்ட்டோட மாட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அந்த க்ரெயின்லேருந்து விழுந்துராமல் இருக்கிறதுக்கு. எவ்வளோ சேஃப்டியில். கனடா பற்றி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். See you next video. Bye.